மாமா வாங்க மாமா.
இருக்கட்டுமா. ராஜி செல்வி எல்லாம் எங்க? இப்ப செல்விக்கு பரவாயில்லையா?
அண்ணனும் என் வீட்டுக்காரரும் ஹாஸ்பிட்டல் பில் செட்டில் பண்ணலான்னு போயிருக்காங்க மாமா. இப்போ வந்துடுவாங்க. உள்ள டாக்டர் அண்ணியை செக் பண்ணிட்டு இருக்காங்க மாமா. நீங்க உட்காருங்க மாமா. யாரும் வந்ததும் நம்ம கிளம்பிடலாம்.
சரிம்மா, நான் போய் அங்க சேர்ல உட்காரேன்.
ம் சரிங்க மாமா. எப்படிடா இருக்க? நேற்று நீ வந்தேன்னு சிவா சொன்னான். நான் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆமாம்மா, அண்ணன் என்னட்டையும் சொன்னாங்க நீங்க வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னு.
ஓ அப்படியாடா, சரி சரி.
அப்புறம் அம்மா, இவன் கதிர் என்னோட தம்பிம்மா.
ஆ ஆமாண்டா, உங்க அப்பா இந்த தம்பியை பத்தி என்கிட்ட சொன்னாங்க.
அனி அனி இங்க கொஞ்சம் வாங்க.
சரிம்மா, அகில் கூப்பிடறான், நான் போய் அவன்கிட்ட பேசிட்டு வரேன்.
சரிடா போ, போய் பேசிட்டு வா.
எங்க எங்க அண்ணி பார்க்க லட்சணமா இருக்காங்கல்ல?
உனக்கு அவங்கள பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, அதுக்காக நீ என்னென்னலாம் சொல்ற?
ஏங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, உண்மையுமே அவங்க பார்க்க லட்சணமா இருக்காங்க, அழகா இருக்காங்க தெரியுமா?
எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. எனக்கு என் பொண்டாட்டி மட்டும்தான் எப்பவுமே அழகு. என்னடி என்ன லுக்கு
மிஸ்டர் சூர்யா, வர வர உங்க அலும்புக்கு அளவே இல்லாம போயிடுச்சு.
தானே? இந்த பொண்ணுங்க மட்டும் ஏன்டி இப்படி இருக்கீங்க? உங்களை பத்தி புகழ்ந்து சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க, அடுத்த பொண்ணுங்களை புகழ்ந்து சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
என்ன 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 சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயோ என் செல்ல பொண்டாட்டி, நான் ஒன்னும் சொல்லல, வா அவங்களோட போய் பேசலாம்.
இது ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால தான் அமைதியா இருக்கேன். இதுவே நம்ம வீடா இருந்துச்சு அவ்வளவுதான் உங்களை. இருக்கட்டும் இருக்கட்டும், இதை ஒன்றும் நான் மறக்க மாட்டேன். உங்களை வீட்டுல வந்து வச்சுக்கிறேன்.
வச்சுக்குவியா? வச்சுக்க வச்சுக்க.
என்ன ஏ
என்ன நீ சாப்பாடு எதுவும் கொண்டு வரலையா? சாப்பாடா? ஆமா, நேத்து காலைல வரையும் அண்ணி சாப்பாடு தான், அதுக்கப்புறம் இல்ல. சோ ரொம்ப மிஸ் பண்ணேன். நீங்க இப்போ வருவீங்கன்னு தெரிஞ்சதும் சாப்பாடு கொண்டு வருவீங்கன்னு நினைச்சேன்.
அட சாப்பாடுறாமா, ஏண்டா இப்பதானே பத்து இட்லி சாப்பிட்டு நிக்கிற?
அது எங்க அண்ணி சாப்பாடு பக்கத்துல கூட வராது மச்சான்.
டேய் அண்ணா, நீயே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அண்ணி எனக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
அண்ணி சொல்ல மறந்துட்டேன், என் தங்கச்சி கமலி, அவர் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட், பேர் சூர்யா.
ஏ நீ, நான் தான் உங்க நாத்தனார். ஹாய்டா.
அண்ணி என் தங்கச்சியோட புருஷன் ஃபர்ஸ்ட் எனக்கு ஃப்ரெண்டா தான் இருந்தான், அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சிக்கு புருஷனானா. அவங்க கல்யாணம் ஒரு பெரிய கதை, அதை உங்களுக்கு நான் இன்னொரு நாள் சொல்றேன்.
டேய் அகி, இப்போ உன்கிட்ட அதெல்லாம் கேட்டாங்களா? கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கியா?
ஹலோ சார், இங்க உங்க அதட்டெல்லாம் செல்லுபடி ஆகாது. கண்டிப்பா எங்க அண்ணிக்கிட்டே நான் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
ஏதோ பண்ணி தொலை, ஆளை விடு.
சரி நீ, நாங்க கிளம்புறோம். ஏண்டா என்னாச்சு உடனே கிளம்புறீங்க? இல்ல நீ, நேத்தே பெரியப்பா சொல்லிட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து பெரியம்மாவை இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு. இருந்தாலும் நாங்க வந்ததுக்கு காரணம் நீங்க தான். உங்களை பாக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்தோம்.
பாவி, அதுக்கு தான் காவியாவை கழட்டி விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்தீங்களா?
ஆமா, எங்க அண்ணனுக்கு வரப்போற ஒய்ஃபை நீங்க எல்லாரும் பாத்துட்டீங்க, நான் பார்க்க வேண்டாம், அதனாலதான் வந்தேன்.
எப்படி அண்ணன் தங்கச்சி எல்லாரும் ஒண்ணு சொன்ன மாதிரியே இருக்கீங்க. இவனும் அப்படிதான். இவதான் அண்ணியா வரணும்னு ஒத்த கால்ல நின்னா அதே மாதிரி உங்க அண்ணிய பார்த்தே ஆகணும்னு ஒத்த கால்ல இங்க ஏறி வந்துட்ட, அப்படிதானே?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது மச்சான். நாங்க கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு. அண்ணி நாங்க கிளம்புறோம். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அகியண்ணா, நானும் இவர் மட்டும் தான் கார்ல போறோம். அதனால கலா அத்தை, கல்யாணி அத்தை, அப்புறம் கண்ண மாமா மூணு பேரும் எங்களோடய வர சொல்லிருங்க, நாங்களே கூட்டிட்டு போறோம்.
நானுமே சொல்லணும் தான் நினைச்சேன் கமலி. அத்தை மாமா எல்லாரையும் நீங்க உங்க கார்ல கூட்டிட்டு போயிருங்க. நான் அம்மா அப்பா அப்புறம் அண்ணி எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
ஆகி நாங்க கீழே கார்ல வெயிட் பண்றோம், அவங்களை எல்லாம் வர சொல்லு.
ஆ சரிடா, நான் வர சொல்றேன். நீ எப்ப கதிர் ஊர்ல இருந்து வந்த? நான் நேத்து மதியமே வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் ஆண்டியை பாக்குறதுக்கும் வந்தேன். ஆனா சிவாண்ண மட்டும் தான் இருந்தாங்க, நீங்க யாரும் இல்ல. டூ டேஸா அம்மா கூட தான் இருந்தேன். நேத்து தான் வீட்டுக்கு போனேன். அந்த டைம்ல தான் நீ வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். தானே மச்சான்?
என்னடா அப்படிதானே மச்சான் என்கிட்ட கேட்டுட்டு அங்க எங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க? அப்படி என்னடா அங்க பாத்துட்டு இருக்க? ஆ ஆமா ஆமா, அந்த மீட்டிங் தான். கண்டிப்பா கண்டிப்பா வந்துடுறேன்.
வார்த்தைகள் சேரும் சேர்ந்ததே இதயம் ஒன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுமே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
அபி, டாக்டர் என்ன சொன்னாங்க? இப்போ ஓகேவாமா? அத்தை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா? டேய் அபி, உன்கிட்ட தானடா கேட்டுட்டு இருக்கேன், எதுவுமே பேசாம நிக்கிற. எ- என்ன எ- என்ன கேட்ட? என்னடா என்ன கேட்டேன்னு கேக்குற? இல்லடா, அது வந்து ஃபோன் கால் பேசிட்டு வந்தனா, அதனால நீ என்ன சொன்னேன்னு கவனிக்கல. சரி என்ன சொன்ன? இல்ல டாக்டரை பார்க்க உள்ள போனீங்களே, என்ன சொன்னாங்க? அத்தைக்கு இப்போ ஓகேவான்னு கேட்டேன். ஆ ஓகே வேண்டா, அம்மா இப்ப நார்மலா இருக்காங்களாம், இனிமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையா, டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொன்னாங்க.
இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமாண்ணா?
ஆ இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா? ஆனா வீக்லி ஒன்ஸ் மட்டும் அம்மாவை கூட்டிட்டு வந்து செக்அப் பண்ணிட்டு போக சொன்னாங்க.
ஓகேண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
சிவா, ஆ சொல்லுடா, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் அபி, அதான் அத்தை மாமா எல்லாரையும் அகி கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டானே, நம்ம கிளம்பலாம்.
அக்கா.
என்னடா?
ஏய் என்ன கொஞ்சம் பாருடி, என்னை பார்க்காமலே என்னங்கிற.
ஐயோ கடவுளே, உன்னை வச்சுக்கிட்டு. சரி சொல்லி தொலை.
அகி, நீ எல்லாரையும் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போ, சீக்கிரம் வந்துடுறோம்.
ஆ சரிண்ணா, நான் கூட்டிட்டு போறேன்.
அக்கா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. எதுக்கு எப்ப பார்த்தாலும் மூஞ்சி எப்படி ஒரு ரனியே வச்சிட்டு இருக்க? உனக்கு என்னடிமா, என் வயித்தெரிச்சே எனக்கு.
அத்தை.
மருமகளே.
அத்தை இப்ப எப்படி இருக்கீங்க? பரவாயில்லையா? வலி எதுவும் இருக்கா அத்தை?
நீ தான் என் செல்ல மருமகன் தெரிஞ்சதும் என் வியாதியெல்லாம் பறந்து போயிருச்சு.
அப்புறம் எதுக்கு ஆபரேஷன் பண்ணீங்களா? உங்க மருமகளை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கலாம்ல.
நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டதுக்கு காரணமே நீங்க தான். உங்க திருப்திக்காக மட்டும்தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன்.
ஓ, நல்லா தான் பேசுறீங்க அண்ணி.
கல்யாணி அத்தை, உங்க அக்கா கொஞ்சம் வெளில கூட்டிட்டு போறீங்களா?
அகி.
அம்மா, அது ரவீனா அவங்கள உடனே வீட்டுக்கு வர சொன்னா, சொல்ல மறந்துட்டேன். அது மட்டும் இல்லாம கீழே கமலி வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கா கார்ல எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்காக. அதுக்காக தான் சொன்னேன்.
இவ ஒருத்தி எப்ப பாரு பெரிய அழகிங்கிற மாதிரி முகத்தை முகத்தை வெட்டிக்கிட்டு திரியிறா.
என்னடி என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அது ஒண்ணும் இல்ல, வா போலாம். அதான் உங்க பொண்ணு கூப்பிடுறாளாம்ல, நம்ம முன்னாடி போகலாம். அண்ணி பசங்களோட வரட்டும்.
ஆண்டி நான் மட்டும் எதுவும் பேசிடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு சொல்லி என் வாயே அடைச்சிருங்க.
இப்ப நீ என் கூட வர்றியா இல்ல இங்கேயே இருக்கியா?
சரி சரி வா, வந்து தொலை. ஏன்டி அவங்கள அப்படி பேசுற?
அண்ணி நீங்க சும்மா இருங்க. அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்திருந்தாங்கன்னு வைங்க, உலகத்துல இருக்க எல்லா வியாதியும் நமக்கு வந்திருக்கும். வாயிலே விஷத்தை வச்சுட்டு இருப்பாங்க அண்ணி.
அகி.
சரிம்மா, நான் எதுவும் பேசல. அவங்க பேசும்போதெல்லாம் அமைதியா இருங்க. நான் பேசினா மட்டும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருங்க.
என்னதான் இருந்தாலும் வயசுன்னு ஒண்ணு இருக்குல்லடா. அவங்க உன்னோட வயசுல மூத்தவங்க. அவங்க என்ன சொன்னாலும் அப்படியா பேசுறது? அப்படிலாம் பேசக்கூடாது.
ஓ, வயசுல மூத்தவங்களா இருந்தா என்ன வேணா யார வேணா எப்படி வேணா பேசலாம், அப்படிதானே?
அகி அப்படி இல்லடா. வயசுல மூத்தவங்களை எப்பவுமே நம்ம மதிச்சுதான் பேசணும். அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க, நமக்கு எதுக்கு அது? அவங்க என்ன பேசினாலும் காதுல வாங்கிக்காத.
சரிம்மா, நான் எதுவும் பேசல.
அபி வந்ததும் உடனே கிளம்பிட்டான்.
ஆமாமா, ஒரு ஹோட்டல் ஒண்ணு வேலைக்கு வருதான். அண்ணா அதை வாங்கிடலாம்னு சொன்னாங்க. அது விஷயமா தான் பேச போறாங்க.
ம் சொன்னான், முக்கியமான விஷயமா போறேன், அகில் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போவான் அப்படின்னு சொன்னான்.
ஆமா, நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். அப்பா பில் செட்டில் பண்ண போயிருக்காங்க. அப்பா வந்ததும் கிளம்பிடலாம். வாங்கப்பா, எல்லாம் ஓகேவா?
அகி எல்லாம் செட்டில். அம்மாவை அழைச்சிட்டு போலாம். அடுத்த வாரத்துல ஒரு நாள் செக்கப் மட்டும் வர சொன்னாங்க.
சரிப்பா. அம்மா கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் அகி. சாரு நீ என்னோட தானடா வர்ற?
இல்லத்த, நான் எப்போ வரணுமோ அப்ப வர்றேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க, நேரத்துக்கு மாத்திரை மருந்து சாப்பிடுங்க, ஓகேவா? அகி அம்மாவை நல்லபடியா பாத்துக்கோ.
என்ன நீ சொல்றீங்க? அப்ப நீங்க எங்க கூட வரலையா?
இல்ல இப்ப நாங்க வந்தா சரியா இருக்காது. நான் எப்ப வரணுமோ அப்ப வர்றேன். நீ அம்மாவை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
சாரு ஒன்னும் பிரச்சனை இல்லடாமா, போறேன்னா போயிட்டு வா.
இல்லப்பா வேணாம்.
சரிண்ணா விடுங்க, என் மருமகளை சீக்கிரமே நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.
சரிம்மா, நீங்களும் நேரமா கிளம்புங்க.
நீ இன்றி நானும் நான் இன்றி நீயும் வாழும் வாழ்க்கை என்னடா அன்பே நீயும் சொல்லடா.
சொல்லிட்டா போச்சு.
என்ன என்ன சொல்லிட்டா போச்சு?
ஏய், இப்பதானே நீ சொல்லிட்டு இருந்த நான் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை அப்படின்னு. அதனாலதான் என்ன வாழ்க்கைன்னு சொல்லிட்டா போச்சுன்னு சொன்னேன்.
இல்லையே, நான் அப்படி எதுவும் சொல்லலையே. முக்கியமா உங்களை பத்தி எதுவும் சொல்லல, நான் பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
ஓ, அப்ப மேடம் என்ன நினைச்சு அந்த பாட்டு பாடல, சும்மா நீங்களா பாடுனீங்க அப்படிதானே?
ஆமா, எப்ப பார்த்தாலும் உங்களையே நினைச்சிட்டு இருப்பாங்களா? நீங்க மட்டும் என்ன என்னையவா நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல அப்படிதானே?
நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே.
ஏய் முதல்ல நீ என் கண்ணை பார்த்து பேசுடி. நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ அங்க என்னடி பாத்துட்டு இருக்க?
ஆமா, இவர் பெரிய உலக அழகன். இவர் கண்ணை பார்த்தா நாங்க உடனே விழுந்துருவோம். எப்படி கேட்டாலும் அப்படிதான் சொல்ல போறேன். அதுக்கு ஏன் கண்ணை பார்த்து பேசணும்?
ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏதோ நீ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பேசுற.
ஆமா, அப்படியே நாங்க மனசுல ஏதாவது வச்சு பேசினாலும் அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. என்னமோ புதுசா வந்து பேசிக்கிட்டு.
ஏய் என்னாச்சுடி உனக்கு? காலைல நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பும் போது நல்லா தானே இருந்த, இப்ப என்ன பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்க? இது தெரிஞ்சிருந்தா உன்னையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பேன்.
ஓ, என்னை பைத்தியம்னு இன்டைரக்டா சொல்றீங்களா?
ஏய் நான் எப்படி அப்படி சொன்னேன்? உன்னை நான் பைத்தியம்லாம் சொல்லல, ஒரு மாதிரி பேசுற, அதனால சரி உடம்பு எதுவும் சரியில்லையோ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கலாம்னு சொன்னேன். உடனே நீயா ஒரு கதையை கட்டிடுவ.
ஆ ஆ, போதும் போதும், ஓவரா நடிக்க வேண்டாம். அதான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்களே. என்னை பைத்தியம்னு சொல்லாம சொல்றீங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்றீங்க. இது கூடவா தெரியாத மக்கா இருப்பேன்? ஹலோ, நான் ஒன்றும் இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது. நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்க. நானும் மெச்சூர்ட் ஆயிட்டேன்.
ஐயோ கடவுளே, மெச்சூர்ட் ஆயிட்டேன் மெச்சூர்ட் ஆயிட்டேன்னு இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா தானடி பண்ணிட்டு இருக்க.
நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால?
சரி ஓகே, மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோவேன் சண்டை தான் வரும். அங்கிருந்து உன்னிட்ட ஆசையா பேசலாம்னு வந்தேன், நீ என்னன்னா உடனே கோவப்பட்டு பேசுற. நீ கோவப்படுறதுக்கு என்ன காரணம் அதை சொல்லு.
இதோ இப்ப கேட்டீங்கல்ல, இதுதான் காரணம்.
ஏய் என்னடி சொல்ற? நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வர வேண்டாம் அப்படின்னு நினைச்சுதான் என்ன காரணம் என் மேல கோவமா இருக்கிறதுக்கா அப்படின்னு கேட்டேன். அதுவே சண்டைக்கு காரணம்னு சொன்னா நான் என்னடி பண்ணுவேன்?
ஆமாமா, உன் மேல நான் கோவப்படுறதுக்கு காரணமே நான் எதுக்காக கோவமா இருக்கேங்கிறத நீ கண்டே பிடிக்க மாட்டேற. நானா சொல்லிதான் உனக்கு தெரிய வேண்டியது இருக்கு. இது கூடவா மாமா நான் உனக்கு சொல்லி தெரியணும்?
நீ வாளு. ஐயோ உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலடி.
பரவாயில்ல சொல்லுங்க, நான் மெச்சூர் ஆயிட்டேன், எதா இருந்தாலும் புரிஞ்சுக்குவேன்.
ஆனா இதை வேற சொல்லிடுவா. சரி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உனக்கும் எனக்கும் எவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ் சொல்லு.
என்ன ஒரு பத்தோ பதினொன்னோ இருக்கும்.
இதோ நீயே சொல்றல்ல பத்தோ பதினொன்னோ இருக்கும்னு, அப்ப நீயே புரிஞ்சுக்கோ உன்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு. நான் வந்து பிசினஸ் பிசினஸ் அலைஞ்சிட்டு இருக்கேன், நீ இப்பதான் படிக்க வேண்டிய வயசு. தெரியுது காலேஜ் படிக்கும் போது தான் கொஞ்சம் லவ் அது இதுன்னு தோணும். இருந்தாலும் நான் என்னமா பண்றது, அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். இருந்தாலும் உனக்காக நான் இவ்வளவு தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்றதே பெரிய விஷயம். இதுலயும் நீ என் கூட சண்டை போட்டா அப்புறம் எப்படி?
போதும் போதும், உங்களோட விளக்கமெல்லாம் போதும். என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக நான் உங்களோட சண்டை போடலை. நான் எதுக்கு கோவமா இருக்கேன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு நான் சண்டை போட்டுருக்கேன். நீங்க டாபிக்கை மாத்தி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் அதை தாண்டி சொல்ல வந்தேன். எனக்கு கிடைக்கிற டயத்துல உன்னோட கொஞ்ச நேரம் பேசலாம்னு தான் தோணுமே தவிர சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. நீ எதுக்காக கோவமா இருக்கேன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. சரியா? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சண்டையை அவாய்ட் பண்ணிக்க. அப்படியே எனக்கு கோவம் வர்ற மாதிரி நடந்துச்சுன்னு வையேன்.
கோவம் வர்ற மாதிரி நடந்துச்சுன்னா என்ன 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 பண்ணுவீங்க?
என்ன மேடம் மறந்துட்டீங்களோ? ரெண்டு வருஷமா ரெண்டு பேரும் பேசாம இருந்தோமே, மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்ப மறுபடியும் சண்டை வந்தா நீ என்னோட பேசாம வந்துருவ, அப்படிதானே மாமா?
முடியாதுடி, என்னால முடியாது. இந்த மாதிரிலாம் உன்னோட என்னால பேசாம இருக்க முடியாது. கிடைக்கிற டயத்துல எப்படி உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு தான் யோசிக்கிறேனே தவிர உன்னோட பேசாம இருக்கிறத பத்தி எல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லடி. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் என்னமோ தெரியலடி, உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். ஏன்னே தெரியல.
அப்படியா? இத்தனை நாள் வரையும் உங்களை விட்டு ரொம்ப தூரமா இருந்தேன், அதனால மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்ப ரெண்டு நாளா உங்க பக்கத்துலயே உங்க கூடவே தானே இருக்கேன், ஏன் மிஸ் பண்றீங்க?
இது நாள் வரையும் தூரமா இருந்த அப்போ ஒன்னும் தெரியல. இப்ப பக்கமா இருக்கியா? அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நீ உங்க வீட்டுக்கே போயிருவ. மறுபடியும் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ல, அதை நினைச்சு ரொம்ப மிஸ் பண்றேன்டி.
சரி விடு மாமா, நானும் உன் கூட இங்கேயே இருந்துடுறேன்.
நிஜமாவா? உங்க அண்ணன் உங்க அம்மா எல்லாரும் ஒத்துப்பாங்களா?
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துட்டா ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? மாமாவுக்கு கல்யாணம் நடக்கும் போதே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஏய் உன்ன
சும்மா சொன்னேன் மாமா.
Love you D.
Love you two மாமா.
விட்டு எங்கேயோ வேறறிந்து நிக்கிறேன். கூட தந்த கிளி பெண்ணே உன்னாலதான் வாழுறேன். ஒரு பட்டு சிலைதான் வாங்கி சொல்லி கேட்கிறேன். கூட விட்டு கூட பாயும் காதலால சுத்துறேன். கடவுள் கிட்ட கரவர கேட்டு உன்னை சுமக்கவா? உதிரம் அழக உனக்கேதானா எழுதி கொடுக்கவா? மையிட்ட கண்ணே உன்னை மறந்தால் இருந்தேன் நானு.
என்னங்க விடுங்க, இது ஒண்ணும் நம்ம வீடு இல்ல. பகல்லே ரூம்லயே வந்து ரெண்டு பேர் இருந்தா என்ன நினைப்பாங்க?
என்ன என்ன நினைப்பாங்க? புதுசா கல்யாணம் ஆனவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. வேற என்ன நினைக்க போறாங்க?
இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. போங்க விடுங்க முதல்ல. என்ன
சரி, நான் உன்னை விட்டுறேன். நீ எங்க போற அதை மட்டும் சொல்லு.
நான் நான் எங்க போவேன்? கீழே போய் பெரியம்மா அத்தை எல்லாரோடையும் பேசிட்டு இருப்பேன். வேற என்ன பண்ண போறேன்?
தானடி இப்ப என்னோட பண்ணிட்டு இருக்க? அதை இங்கே இருந்து பண்ணலாம்ல, அதை ஏன் அவங்களோட தான் போய் பேசிட்டு இருப்பியா? என் கூட எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டியா?
இல்லைங்க இருந்தாலும்.
ஏய், உங்க பெரியம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால பக்கத்துலயே இருந்து பாத்துக்கன்னாங்க. அப்ப நீ என்னைய தானே பாத்துக்கணும். உங்க பெரியம்மாவை பாத்துக்க எல்லாரும் இருக்காங்க, என்னைய பாத்துக்க யாரு இருக்கா? நீ மட்டும் தானே இருக்கா? நீயும் போற போறேன்னா சரி போ, விடட்டா?
சரி சரி சரி, நான் போல போல நான் உங்க கூடவே இருக்கேன்.
அது இப்படியெல்லாம் சொன்னாதான் என் கூடவே இருப்பியாடி? ஒவ்வொரு வாட்டியும் உன்னை பிளாக்மெயில் பண்ணியே என் பக்கத்துலயே வச்சிருக்க வேண்டியதா இருக்கு.
இல்லைங்க, நம்ம வீடா இருந்தா நீங்க சொன்ன மாதிரி உங்க பக்கத்துலயே இருந்துருவேன். இது அண்ணன் வீடு இல்ல, எல்லாரும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரூம்ல இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, அதனாலதான்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் யாரும் கேட்க மாட்டாங்கடி. அப்படியே கேட்டாலும் உங்க அண்ணன் கீழே இருக்கான்ல அகி, அவன் பாத்துப்பான்.
அண்ணன் ரொம்பவே மாறிடுச்சு தெரியுமா?
ம் ஆமா, அகி ரொம்பவே மாறிட்டான் தான். அதை விட உங்க அண்ணன் பெரிய அண்ணன் ரொம்பவே மாறிட்டாரு.
பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா எல்லாரும் மாறதான் செய்வாங்க. எங்க அண்ணி வர போறாங்கல்ல, அதனால எங்க அண்ணன் மாறிடுச்சு. ஏன் இப்ப உங்களையும் எடுத்துக்கோங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே மாறிட்டீங்க. இப்படியெல்லாம் நீங்க பேசி யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமாண்டி, என்னை மாத்தி வச்சதே நீ தானே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒன்றும் உங்களை மாத்தல. நீங்க ஏற்கனவே சாப்பிட்டான கேரக்டர் தான். என்ன யார் கூடயும் பேசாம இருந்தீங்க, இப்ப எல்லாரோடையும் பேசினாக்கல நீங்க சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கீங்க. மற்றபடி நீங்க நீங்களா தான் இருக்கீங்க.
என்னை உனக்கு ரொம்ப பிடிக்குமாடி?
இது என்ன கேள்வி?
சொல்லுடி, என்ன உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எங்க அப்பாவுக்கும் எங்க அண்ணனுக்கு அப்புறம் பிடிச்ச ஒரே ஆம்பளைனா அது நீங்க மட்டும்தான். எனக்கு சொல்ல தெரியல எங்க அண்ணன் அளவுக்கு எங்க அப்பா அளவுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு. அதை விட அதிகமாவே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பே. கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பு சூட்டில் முகம் புதைப்பேன். என்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே. ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.